இருக்காருல்ல, பேசி முடிச்சு இறங்கி போகும்போது தடிக்கு கீழே விழுந்து தலையில அடிபட்டு ரெண்டா பொளந்து ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு எங்க அண்ணனுக்கு கொட்டுது.
ஆ தலை நல்ல எண்ணெய், வாழ்க வளமுடன். ஆ ஆ ஆ செல்வராசன் ஆ ஆ அவனுக்கு
இப்ப எங்க அண்ணன் செல்வராஜன் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கையும் காலும் எங்க அண்ணனுக்கு இழுத்துக்குச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உமாநாத் ஆ ஆ ஆ
குமாராஜன் உமாநாதன் மஞ்சக்காமால வந்து படுத்த படுக்கையா கிடக்கிறார்.
மஞ்சக்காமால வந்து படுத்தான்னா அவன் என்ன ஆகும்?
என்ன
நண்டு மாதிரி அப்படி நவுண்டு நவுண்டு போவான். பார்த்தா எல்லாருக்கும் திருப்தி ஆகுது டீமுக்கு. சொல்லு.
நீங்க நீங்க நடுவர், நீங்க நீங்க நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு நீங்க pattimandram கொடுத்துட்டே இருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இவ்வளவு வேற.
இப்ப இவங்கெல்லாம் என்னமோ ஆயிட்டு போறாங்க நடுவர்களே.
ஆ ஆமா ஆமா, நிகழ்ச்சி கொடுத்தா தானே.
இப்ப கொடுக்கறதே இல்லை நடுவர்களே.
ஆ ஆ
நீங்க தான் என்ன மறக்காம போன் பண்ணி கௌதமி மெசேஜ் போட்டு நீங்க ரெண்டு பேரும் தான் மறக்காம இருக்கீங்க.
ஆ
நூறாண்டு காலம் வாழ்கன்னு சொல்லி இப்ப இவங்க எல்லாம் இறங்கி போகும்போது அடிபட்டு கிடக்குறாங்கன்னு வச்சுங்களேன், பணமா காப்பாத்தும்?
ஆ ஆ காப்பாத்தாது.
யார் காப்பாத்துவாங்க?
யாரு காப்பாத்துவா?
கட்டுன பொண்டாட்டி காப்பாத்துவாங்க.
இங்க விழுந்தா ஏன் இவன் பொண்டாட்டி அங்கே இங்க வந்து எப்படி காப்பாத்தும்?
போன் பண்ணணும்னே அங்க அழுது புடிச்சு அரண்டு புடிச்சு இங்க வந்து எங்க வீட்டுக்காரர் எப்படியாவது காப்பாத்துன்னு மடிப்பிச்சு எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதட்சணம் செஞ்சு
உண்மையில உறவு தாம்மா காப்பாத்தும்.
உறவுதான் நடுவர்களை காப்பாத்து.
எங்க ஊர்ல எங்க பக்கத்து வீட்டுல ஒரு மாமியா விழுந்துருச்சு.
ஆ
மருமக ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போச்சு. டாக்டர் ஆட்டோல வச்சு கொண்டு போச்சு. அந்த டாக்டர் மாமியால செக் பண்ணிட்டு கேட்டிருக்கான், நீ தானம்மா மருமக?
ஆமா.
ஆமா சார். நல்ல வேலைம்மா, ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டா வந்திருந்தீன்னா உன் மாமியா செத்துருக்கும் அப்படின்னு. வேகமா ஓடியாந்து ஆட்டோக்காரனை போட்டு அடிச்சிருக்கா.
ஐயோ ஏன் நடுவர்
மெதுவா போ மெதுவா போன்னு சொன்னியேன் கேட்டியாடா, இப்படி கொண்டாந்து காலி பண்ணிட்டியாடான்னு அடிச்சிருக்கா. அவன் உறவு எப்படிப்பட்ட உறவு பாரு.
நடு நீங்க அப்படி சாயக்கூடாது நடுவர்களே.
ஏ
சொன்னா நம்ப மாட்டீங்க. நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பனுக்கு கடுமையான விரதம் இருந்து கட்டுனா this beautiful கேலத்தை கட்டுவனு என் வீட்டுக்காரர் ஒத்த கால்ல நின்னு என்ன கல்யாணம் பண்ணார் நடுவர் அவர்களே.
யாரு ஓம் புருஷன்? ஒரு நிமிஷம் நாற்பத்தெட்டு நாள் எங்கே வரதா இருந்தாரு?
ஐயப்பன் கோயிலுக்கு
ஐயப்ப வரதா இருந்து யாருக்கு யாரை கட்டினாரு?
கட்டுனா this beautiful girl Dhanalakshmi Baakiyalakshmi நாடச்சி பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தன மாதிரியே இருக்கிறேன், சிரிப்பழகி ஸ்னேகா மாதிரியே இருக்கிறேன், பாக்கியலட்சுமி நாடகத்துல வர பாக்கியா மாதிரியே குடும்பத்தை பாங்கா நடத்துற பாசமா நடத்துற இந்த பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார் நடுவர்.
ஒன்றும் இல்லை, உன் புருஷனுக்கு கண்ணுக்கு பார்க்கணும். ஒத்த காலில் நின்றாரா?
ஒத்த காலில் நின்னார் நடுவர்.
இல்லை செக்யூரிட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு காலையில வரும்போது கூட ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் this beautiful girl வளர்மதியே என் பொண்டாட்டியா வரணும்னு சாமிகிட்ட வேண்டி திருநீர் எடுத்து நெத்தியில வச்சுதாங்க இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்புனாரு.
நினைப்பாரு நினைப்பாரு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு ஒன்னே தான் நினைப்பாரு.
ஆமா நடுவர்.
ஏன் நீ தான் பூரா நாளும் பை தூக்கிட்டு இங்கே வந்துடு, அவர் நிம்மதியா இருக்கான்ல, அந்த ஜாலி நினைக்கத்தான் செய்வார்.
ஐயோ அப்படியா நடுவர் அவர்களே? நாங்க அப்படி இல்லை.
கொஞ்சம் கவனமா போன் பண்ணி கேட்டுக்க.
இன்னைக்கு தொழிலாளியா இருந்த வீட்டுக்காரர் முதலாளியா மாத்திருக்கேன்னா நான் வந்த ராசிங்க.
அது உண்மைடா உண்மைடா. கல்யாணத்துக்கு முன்னாடி வளர்மதி வீட்டுக்காரர் சித்தோடுல ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். ஒரு நாளில் எட்டு லாரி சரக்கு உள்ளே போகும், எட்டு லாரி சரக்கு வெளியில் போகும். அவ்வளோ பெரிய ஹோல்சேல் வியாபாரிடா. இப்போ இதை கல்யாணம் முடிச்சுட்டு அன்னைக்கு பார்த்தேன்டா, ஒரு பெட்டிக்கடை வச்சிருக்காரு. அதுவும் நாலே நாலு தேங்காய் பாக்கெட்டு தான் தொங்கிக்கிட்டு இருக்கு. வியாபாரத்துக்கான்னு கேட்குறேன். இல்லை மாப்பிள்ளை ஓன் யூஸுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அவள் அப்பப்போ பட்டிமன்றம் போயிட்டு வந்தால் கால் வலிக்குதும்பா, நான் கொஞ்சம் கா காய்ச்சி காதில் விடுவேன் அப்படின்னார். விபூதி பாக்கெட்டு கோயிலில் கொடுக்குறத கொண்டு போய் வச்சிருக்க, அதை வச்சிருந்துருக்காரா நீ?
நடுவர்களே, நாலு பாக்கெட் என்ன வச்சாலும் முதலாளியா என் வீட்டுக்காரரை உட்கார வச்சிருக்கேன்னா அதுதாங்க பெருமை, பாசம்.
அதான் ஓ ஓ புருஷன் வந்து தேங்காய் பாக்கெட்டு முதலாளி தான்.
காதலி முதலாளிங்க ஏதாவது எப்படியாலும் சொல்லிருப்பாங்க, முதலாளியா உட்கார வச்சிருக்காங்க.
ஆமாம்மா, ம் முதலாளி தான், முதலாளி தான்.
என்னையெல்லாம் காதலிக்கும் போது என் காலேஜ் வாசல்ல வந்து என்னை பார்த்து என்ன தெரியுமா பாட்டு பாடுவார்?
உன்னைய காதலிச்சார? உண்மையை சொல், பொய் சொல்லாத.
நிஜமா தான் நடுவர்கள், கட்டுனா this beautiful கேளை தான் கட்டுவேன்னு பாடினார்.
ஆ சரி, ஆ அதான் அதான் கிரகம் தான், சரிதான் சரிதான்.
என் காலேஜ் வாசல்ல வந்து என்ன பார்த்து ஒரு பெண்.
ஆ இந்த பாட்டு தானே, இதாண்டா பழைய காலத்து பாட்டு, பழைய காலத்து ஆளு.
ஆமா ஆமா நடுவர்
உங்க காலத்து பாட்டு தான் பாடியிருப்பார். Correct correct correct.
நடுவர்களே, எனக்கு இப்ப இப்பதான் இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி ரெண்டு ஆயிருக்கு நடுவர்.
ஓஹோ ஓஹோ, முன்ன பின்ன பொய் சொன்ன செத்திருந்தாலும் பொய் சொல்ல மாட்டியா? சொல்லி விடு சொல்லி விடு.
நடுவர்களே, என்ன பணம் தான் முக்கியம்னு எங்க வெளிநாட்டுல வேலை செய்யறதுதான் முக்கியம்னு சொன்னாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ
கணவனின் அழகு அவன் கொண்டு வந்து தருகின்ற பணத்தில் இல்லைங்க. கணவனின் அழகு அவன் கொண்டு வந்து தருகின்ற பணத்தில் அல்லைங்க, மற்றவர்கள் முன்னாடி மனைவிக்கு கொடுக்கின்ற மரியாதையில் தான் கணவனின் அன்பு இருக்குதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் தான் அங்க குடும்பத்துக்கு முக்கியம். ஆயிரம் பொய் சொல்லுவாங்க கணவன் மனைவியை பார்த்து, ஆயிரம் பொய் சொல்லுவான். ஆனா அந்த பொய்ய கூட மனைவி நாங்க ரசிப்போம். ஏன் தெரியுமா? பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறுன்னு கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசிச்சு வாழ்கிறோம்னு சொன்னா பாசத்தின் வேர்களில் தான் பாரதத்தின் பண்பாட்டு மரம் பூத்து குலுங்குகிறது. தயவு தயவு செய்து அதை வெட்டி வீழ்த்து விடாதீர்கள் என்று ஒரு கவிஞன் எழுதினான் சொன்னால் பாசத்தால் இந்த உலகம் வாழ்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நடுவர்களே, இங்க இத்தனை கிராமத்துல நம்ம கூடியிருக்கோம், இரவு நேரத்துல இத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை ரசிக்கிறார்கள் என்று சொன்னால் எங்க மகாராஜன் டீம்ல வெறும் நகைச்சுவை மட்டும் பேசுவதல்ல, நல்ல சிந்தனைக்கும் இடம் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதராக எங்களுடைய நடுவர் வீற்றிருக்கிறார் என்று சொன்னால் சிந்தனையை விதைக்கின்ற இடமாக இந்த இடம் மாறும். அப்படின்னா இந்த கிராமத்துல கூட ஒரு செய்தியை நான் பதிவு செய்யற நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை இல்லாத பெண் தான் கவிதை எழுதினால், இதுவரை பிரசவ வழிதான் பெரும் வழி என நான் அறிந்திருந்தேன்.
ஆ சொல்லுங்க.
ஆனால் இந்த சமூகத்தில் பிரசவிக்காமல் இருப்பதுதான் பெரும் வழி என்பதை இப்பொழுதுதான் உணர்கிறேன் என்று ஒரு பெண் கவிதை எழுதுறாங்க. குழந்தை இல்ல, குழந்தை இல்லாம அந்த பகுதியில அந்த கிராமத்துல பலவித அவமானங்கள் அவ படுறா. ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ல அவளை முன்னாடி நிக்க விட மாட்டாங்க, எந்த காரியங்களும் செய்ய விட மாட்டாங்க, அவளை ஒதுக்கியே வைப்பாங்க.
அவளுக்கு குழந்தை இல்ல. கடைசியில பார்த்தா ரெண்டு பேரும் மருத்துவருக்கு போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வரும் பொழுது கணவனுக்குத்தான் குறைன்னு ரிசல்ட் வந்துருதுங்க. இந்த சமூகத்துல என் கணவனை ஆண்மையற்றவன் என்று ஒருபோதும் ஒருவரும் ஏளனமாக பேசிவிடக் கூடாது என்பதற்காக எந்த பெண்ணும் ஏற்றுக்கொள்ளாத மலடி என்கின்ற பட்டத்தையும் கணவனுக்காக ஏற்றுக்கொண்டு காலம் முழுக்க மலடி பட்டத்தோடு வாழ்ந்து சாகிறாள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பாசத்தால் தானுங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பாமா.
உண்மையா நடந்த சம்பவங்க. கணவனும் மனைவியில வண்டியில போகின்ற பொழுது ஒரு விபத்து ஏற்பட்டது. விபத்துல கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயல் இழந்து போய் காலம் முழுக்க அவன் படுத்த படுக்கையாக தான் இருப்பான்னு மருத்துவர்கள் அவர்களுக்கு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அந்த மனைவியை பார்த்து அங்க இருக்க எல்லாம் சொல்றாங்க, சீ கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது, இன்னும் இவனை நினைச்சு ஏன் அழுதுட்டு இருக்க, இவனை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா உன் வாழ்க்கைய வாழுன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்ன போது அந்த பாசக்கார மனைவி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா? வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆண்மகனை மனசால கூட நான் நினைச்சு பார்க்க மாட்டேன்னு ஒரு மனைவி பதிவு செய்தாள் என்று சொன்னால் பணத்தால் வாழுகின்ற வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, பாசத்தால் வாழக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது, பணம் இருந்தால் உன்னையே உனக்கு தெரியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பணம் இருந்தா தான் நாலு பேர் மதிப்பாங்கன்னா அப்படிப்பட்ட பணமே எனக்கு தேவையில்லை என்று கர்ம வீரர் காமராசர் ஐயா அவர்கள் பணம் வேண்டாம் என்று பதிவு செய்தார் என்று சொன்னால் பணத்தால் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையாது, பாசத்தால் தான் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு. முடிக்கும் போது சொன்னாங்க காமராஜரை பத்தி. காமராஜர் தான் மிக அழகாக சொன்னார்.
Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.